தேவ பலனை மறுதளிக்கிறவர்கள் கடைசி நாட்களில் தோன்றுவாங்க. கிருபை கொடுத்தோன்னு கர்த்தர் சோதிக்கிறான். அந்த கிருபையை காத்துக்கொள்கிறாயா? அவன் சொல்றான், சேஷ்டபுத்திர பாகமே தேவையில்லையா, அது போனா போதுன்னு எனக்கு கொஞ்சம் இந்த சிவப்பான பயிற்றங்குழ ஊத்து நான் குடிச்சு கொள்றேன், ஏன்னா எனக்கு உயிர் போகுது, பசி பசி, ஏதோ ஒரு மாம்ச தாகம், மாம்ச பசி. கிருபை எழுந்து போட்டுறான் ஏசா. கடைசி வர கர்த்தருடைய கோபத்தை சம்பாதிக்கிறவனா இவன் காணப்படுகிறான். நியாயமா வந்து சேர வேண்டிய சேஷ்டபுத்திர பாகம் இந்த பிள்ளையாண்டானுடைய சரீர பிரகாரமான தேவைக்கு அது அடகு வைக்கப்படுகிறதல்ல, அது விற்று போடப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கிருபையை காக்குறது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம். சாலமோன் சாதாரண பிள்ளை இல்லை, ஞானி ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்றேன். கிருபையை கொடுத்தீர், கிருபையை காத்து இந்நாளில் இருக்கிறபடி அவருக்கு சிங்காசனத்தில் வீற்றிருக்க ஒரு குமாரனை தந்தீர், ஒரு குமாரனை தந்தீர். இப்போ மற்றவங்களாம் என்னடா திமிரு இல்லை இது. மற்றவங்க கேட்டால் என்ன சொல்லும்? 3 பசங்க இருக்கு எனக்கு, ஒன்று வந்து எழுந்து சொல்லுது, என் தகப்பனுக்கு ஒரு குமாரத்தையை கொடுத்தீர்னாக்கா மற்ற பசங்க என்ன பண்ணும்? அதனுடைய பொருள் என்னன்னா, சிங்காசனம் வரைக்கும் வந்தது ஒரு குமாரன் தான். சிங்காசனத்துக்கு ஆசைப்பட்டது அநேக குமாரர்கள். எல்லாருக்கும் பரிசுத்தமாக வாழணும்னு ஆசை இருக்கலாம் சில பேருக்கு. ஆனால் வாழ்நூல் உள்ள வந்தால் முன்னாடியே சொல்லிடும் மனசாட்சி, அதெல்லாம் வாழ முடியாதியா உன்னால், பைபிள் சொல்கிற மாதிரிலாம் வாழ முடியாதுன்னு. அப்போ வாழ முடியாதது போய் சொல்லுமா, அப்படியே தெரியும் உள்ளே ஏதோ வச்சுருக்கான் அவன். இவன் இடம் வேற எதுக்கோ கொடுத்துட்டான் மனசில். பெரிய இடம் அந்த மனம் வகிக்கிறது வேற ஏதோ ஒரு காரியத்துக்கு இவன் நல்லா பூரண அனுமதி கொடுத்து வச்சிருக்கான். இப்படிப்பட்டவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, வேதம் சொல்கிறபடி வாழ முடியாது, அது கஷ்டம், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், வேதம் சொல்கிற மாதிரிலாம் வாழ முடியாது. அது சொல்கிறபடி வாழறதுக்கு தான் நீங்கள் இங்கு வருகிறீர்கள். இல்லைன்னா எத்தனையோ சபை இருக்குது, அங்கே போகலாம். அந்த தொடுதலுக்காக தான் கர்த்தர் ஊடகத்திலே பார்க்கிற அன்பு சகோதர சகோதரி உங்களை இணைத்திருக்கிறார். ஒருவேளை முதல் முறையாக இதை பார்த்தாலும் நீங்கள் என் சபையை சேர்ந்தவர்களாகவே நான் உங்களை கருதுகிறேன் இயேசுவின் நாமத்தில். வாழ முடியாததெல்லாம் ஒன்றும் இல்லை, முடியாததை கர்த்தர் முடிக்க வைக்கிற தேவன். ஆண்டவரே கேன்சர் கட்டியை குணமாக்கும், உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லை அப்படி சொல்கிற ஜபம். அதோடு இப்போ கர்த்தருடைய சத்தியத்தின்படி நல்ல நிலையில் இருக்கிற பொழுதே சத்தியத்துக்காக நான் நிற்கிறேன்னு சொல்கிறதுக்கு வருதா? பைபிள் சொல்கிறபடியெல்லாம் வாழ முடியாது. அப்போ கேன்சர் கட்டி வந்தா உம்மால் கூடாதது ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லாம் கூடும். இப்போ என்ன மாற்று, என் வக்கர புத்தியை எடுத்து போடுறேன் ஆண்டவரே, எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. தெரியுது இல்லையா? இப்போ அந்த இட ஒதுக்கீடு கோட்டா இதிலெல்லாம் பெரிய விதத்தில் சிலுவையில் கர்த்தர் அறையப்படுவார். குட் ஃப்ரைடே கொண்டாடுறோம் நம்ம, டெய்லி அரைஞ்சுன்னு தானே இருக்கிறோம். ரோமபுரி சேரில் ஒரு நாள் அரைஞ்சான் போச்சு, அது 3ஆம் நாள் எழுந்துட்டார். இன்னைக்கு அனுதினம் என்னால் அறையப்பட்டு கொண்டிருக்கிறாரு.